நமது முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய இடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒன்று, அதை நான் இன்றும் பயன்படுத்தி வருகிறேன். அது என்னன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும், என்ன நெருக்கடி வந்தாலும், எத்தனை ஓநாய்கள் சுற்றி நின்று ஊளையிட்டாலும், எவ்வளவு அவதூறு பரப்பினாலும், ஒரு சொல் கூட மேடையில் ஒரு தகுதி குறைவான சொல்லை அவர் பேச மாட்டார்.
டெல்லியிலே இருந்த நானும் மும்பையிலே இருந்து திரு காருண் என்கின்ற ஒரு நண்பரும் முதலமைச்சருடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு, வெளிநாடுகளிலே வசிப்பவர்கள் மாத்திரம் புலம்பெயர்ந்தவர்கள் அல்ல, தமிழகத்திலே இருந்து வெளிமாநிலங்களிலே இருக்கக்கூடிய நாங்களும் புலம்பெயர்ந்தவர்கள் தான். எனவே உங்களுடைய அயலகம் என்ற வரம்பிற்குள் நாங்கள் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது அதனை ஏற்றுக்கொண்டு எங்களையெல்லாம் அந்த அயலக தமிழர்கள் என்ற வரம்புக்குள் கொண்டு வந்ததற்காக முதலமைச்சருக்கு அவரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
உலகத்திலேயே பள்ளிக்கூடத்திற்கு வரும் குழந்தைகளுக்கு காலை உணவு தந்த ஒரே மாநிலம் தமிழகம். ஒரே முதல்வர் அல்ல, ஒரே மனிதர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மலைப்பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட குழந்தைகள் வாழும் பகுதிகளில் இதோ டாக்டர் கலாநிதி இருக்கிறார். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட, காலை உணவு இல்லாத காரணத்தால் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட, வளர்ச்சி குன்றிய, அதனாலேயே வகுப்பறையில் அமர்ந்து பாடத்தை கேட்க முடியாத, பசி காதை அடைத்து கிடந்த குழந்தைகளுக்கு உணவு அளிப்பதான ஒரு திட்டத்தை அரசு அறிவித்த போது நான் வணங்குகிற வள்ளல் பெருமானின் சாட்சியாக சொல்கிறேன், அந்த அறிவிப்பை படித்த அன்று தமிழ்நாட்டில் இருக்கும் 1.5 லட்சம் குழந்தைகளும் என் குழந்தைகளாகி அவர்களுக்கு ஒரு மனிதன் உணவு போடுகிறான் என்ற செய்தியை படித்த கணம் நான் அழுதிருக்கிறேன்.
அநேகமாக அவருடைய முதலாவது பேட்டியை எடுத்தவன் என்கின்ற பெருமை எனக்கு உண்டு.
அவர் இளைஞரணி தலைவராக வந்தபோது அன்று அந்த பேட்டி நான் எடுத்ததும் அதை அவரது தந்தையார் நான் படித்து பார்க்க வேண்டாம் என்று சொன்னதும் இப்போதும் என் நினைவில் நிழலாடுகின்றன. அந்த வார்த்தைக்கு பின்னால் இரண்டு அர்த்தங்கள் இருந்தன. ஒன்று, எனக்கு தரப்பட்ட பாராட்டு. பேட்டி எடுத்தவர் நீங்கள், அது எப்படி வந்திருக்கிறது என்று நான் பார்க்க வேண்டியதில்லை, நீங்கள் நன்றாக எடுத்திருப்பீர்கள். அதற்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கக்கூடும். பேட்டி தந்திருப்பது எனது மகன், அவர் என்ன சொல்லி இருப்பார் என்று எனக்கு தெரியும், அதை நான் திரும்ப படிக்க வேண்டியது. ஒரு பிறந்த நாள் விழாவை ஆண்டுதோறும் நடத்தி அதை வெற்றிகரமாக நடத்தி அதன் மூலம் மக்கள் மன்றத்திலே தனது தலைவனுடைய புகழை கொண்டு போய் சேர்க்கின்ற இன்னொரு தொண்டனை நாம் தமிழகத்தில் பார்த்தோமா?